அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் பார்வையில் ஏர்போர்ட் மூர்த்தி விசிகவினுடைய ரவுடிகளால் கொலை முயற்சி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதை நாம் பார்த்தோம். டிஜிபி அலுவலகத்திலே நம்ம அந்த தாக்குதல் நடைபெற்றதை நாம் பார்த்தோம். அவர் தன்னை தற்காத்து கொள்ள எதிரிகளை தாக்கியுள்ளார். அவரை இந்த அரசு கைது செய்துள்ளது. இரவோடு இரவாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கைது செய்துள்ளது. இவ்வாறு கைது செய்யக்கூடிய அரசு ஹிந்துக்களை இழிவாக பேசக்கூடிய, ஹிந்து நம்பிக்கைகளை கேவலப்படுத்தி பேசுகின்ற அதிகாரிகளையும் எம்எல்ஏக்களையும் யூடியூபர்களையும் சமூக ஆர்வலர் என்று சொல்லக்கூடியவர்களையும் திகவினரையும் கைது செய்வதில்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை, ஒரு வழக்கு கூட பதிவதில்லை அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டாக இங்கே வைக்கின்றேன். அந்த யூடியூப் ரூட்டர்ஸ், அப்புறம் வந்துட்டு இந்த காந்தராஜ், அந்த 11 மணி டாக்டர், இவங்கெல்லாம் வந்துட்டு ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஜாதிய பிரிவுகளை, அதில் இருக்கக்கூடிய பிராமண வகுப்பினரை மிக கேவலமாக பேசி வருவதை நாம் அறிகிறோம். இப்போ பிராமணர்களை மட்டும்தான் பேசுகிறாங்க அப்படின்னா இன்றைக்கு பிராமணர்களை பேசுவார்கள், நாளைக்கு அடுத்த ஜாதியினரை பேசுவார்கள். அதனால் எல்லா மக்களும் ஹிந்துக்களெல்லாம் ஒன்றிணைந்து இந்த ஜாதிய தாக்குதல் செய்யக்கூடியவர்களை கைது செய்ய வலியுறுத்தி ஒரு புகார்களை தர வேண்டும் என்ற வேண்டுகோளை இங்கு வைக்கின்றேன். அதே போல் இந்த திருப்பரங்குன்றம் மலை விஷயமாக ஒரு புகார் அளிக்கப்பட்ட அதில் இரண்டு நீதிபதிகள் இரு மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்ததனால் மூன்றாவதாக ஒரு நீதிபதியிடம் அந்த வழக்கு சென்றிருக்கிறது. அதனுடைய முடிவு விரைவிலே வர இருக்கின்ற தீர்ப்பு, அது எப்படிப்பட்ட தீர்ப்பு என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த தீர்ப்பு இந்துக்களுக்கு விரோதமாக வந்திருந்தால் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவும் நாம் தயங்கக்கூடாது என்கின்ற இதையும் நான் இங்கே வைக்கின்றேன். இந்த திமுக திராவிட மாடல் அரசு, விடியா அரசு நமக்கு எந்த ஒரு பலனையும் நலனையும் தராது என்பதை இங்கே ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். பார்த்திருப்பீங்க, மகளிருக்கு இலவச பேருந்து அப்படின்னு சொல்லி கொடுத்துவிட்டு மூத்த மந்திரிகள் நீ ஓசியில் தானே போகிற, ஓசியில் தானே போகிற அப்படின்ட்டு இழிவுபடுத்தியதையும், மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் அனைவருக்கும், குடும்பத் தலைவிகள் அனைவருக்கும் கொடுப்போம் என்று ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுவிட்டு தகுதியுள்ள மகளிர் குடும்பத் தலைவி அப்படின்றத ரெண்டாவது கொண்டு வந்தாங்க. உன்னுடைய மனைவி தகுதியுள்ளவள் தகுதியற்றவள் என்று நிர்ணயம் செய்வதற்கு இந்த திமுக அரசு யார் அப்படிங்கிறத நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அதன் பிறகு அந்த 1000 ரூபாயை கொடுத்ததுக்கப்புறம் ஒரு அமைச்சர், உனக்கு லிப்ஸ்டிக் போடுறவும் பவுடர் அடிக்கிறவுக்கும் 1000 ரூபாய், உன் முக செல்ஃபோன் வாங்கி யார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு 1000 ரூபா அப்படின்னு சொல்லி உங்களை கொச்சைப்படுத்தியதை நீங்கள் அறிவீர்கள், பார்த்திருப்பீங்க. இப்படி ஒரு கீழ்நிலையான இடத்திற்கு நம்மை எல்லாம் தள்ளி கொண்டு போகின்ற இந்த திராவிட மாடல் அரசை வீழ்த்தி அதை உரு தெரியாமல் குலைத்து இந்த நாட்டிலே நல்லாட்சி மலர AIADMK கூட்டணி உங்களுடைய வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோக இந்த ஈவேரா உருட்டு அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. போலியாக யுனெஸ்கோ விருது கொடுத்ததை நம்ம வந்துட்டு பல முறை முகத்திரையை கிழித்தெறிந்தோம். தற்போது அமெரிக்காவினுடைய ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ஈவேராவுடைய புகைப்படம் திறந்து வைத்ததாக ஒரு செய்தியை நாம் பார்த்தோம். நம்முடைய முதல்வர் அமெரிக்கா சென்றிருக்கும் போது